வணக்கம். என்னுடைய பெயர் மோகன் ஷா, ஸ்ரீ பாலாஜி இ சர்வீசஸுடைய ப்ரொப்பரேட்டர். நம்மளுடைய ஸ்ரீ பாலாஜி இ சர்வீசஸ் மூலயமா மக்களுக்கு தேவையான பல பயனுள்ள தகவல்களை ஆன்லைன் மூலமாக நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நம்முடைய அரசுக்கிட்டேருந்து ஆவடி, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரி இந்த இடைப்பட்ட பகுதிகளுக்கு இடையே வந்து 10 ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற மாதிரி ஒரு திட்ட அறிக்கையை ரெடி பண்ணி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு. ஓகே, ஸோ நம்மளுடைய ஸ்ரீ பாலாஜி இ சர்வீசஸ் மூலயமா டிஜிட்டல் சிக்னேச்சர் நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோடைய பட்ஜெட் வந்து ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னாக்கா 1300லேருந்து வருது. ஸோ வேணுன்றவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுன்றத சொல்லுவோம். ஸோ அதுக்கு டாக்குமெண்ட்ஸ் மட்டும் ஜஸ்ட் ஷேர் பண்ணால் போதும், நாங்களே உங்களுக்கு எல்லாமே ப்ராசஸ் பண்ணி கொரியர் மூலமாக அனுப்பிச்சி விடுவோம். ஸோ கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 8668031914. ஓகே, ஸோ விரிவாக இந்த ரயில் திட்டத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். சென்னை புறநகரை ஒருங்கிணைக்கும் வகையில் ஆவடி, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரி புதிய ரயில் பாதை திட்டத்தை 3136 கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்திட விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட 3136 கோடி ரூபாயில் ஒரு திட்ட அறிக்கையை ரெடி பண்ணியிருக்காங்க. எங்கேருந்துன்னா நம்மளுடைய கூடுவாஞ்சேரியில் ஸ்டார்ட் பண்ணி ஆவடி வரைக்குமே 10 ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற மாதிரி ஒரு திட்ட அறிக்கையை ரெடி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ சென்னை மாநகரின் வளர்ச்சிக்கு ஏற்ப அதையொட்டிய புறநகர் பகுதிகளும் வேகமாக வளர்ந்து வருகின்றன. அதாவது சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனை சுற்றி இருக்கிற எல்லா பகுதியுமே வந்து ரொம்ப இப்போ வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ நீங்களே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. குறிப்பாக சென்னையை ஒட்டி அமைந்துள்ள கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புத்தூர், ஆவடி உள்ளிட்ட பல பகுதிகளில் தனியார் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் குடியிருப்புகளின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளது. தாம்பரமும் ஆவடியும் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. ஆனாலும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் வகையில் கட்டமைப்புகளை மேம்படுத்தவில்லை. ஸோ உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டெவலப்மெண்ட் நம்ம அந்த தாம்பரம்ல ஸ்டார்ட் ஆகி செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி இந்த மாரி ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி கூட வந்து கிளாம்பாக்கத்தில் புதிய பஸ் ஸ்டாண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
கிளாம்பாக்கத்தில் புதிய பஸ் நிலையம் திறக்கப்பட்டுள்ளதால் சில வழித்தடங்களில் மாநகர பஸ்களின் இயக்கம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் போக்குவரத்து தேவையை பூர்த்தி செய்ய ரயில் போக்குவரத்து வசதிகள் பணிகளும் இன்னும் முடியாமல் உள்ளன. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இன்னும் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து ட்ரெயின் வந்து சென்னை டு, அதாவது பீச்சில் ஸ்டார்ட் பண்ணி செங்கல்பட்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ட்ரெயின் கம்மியாக தான் இருக்கும். ஸோ பீச்லேருந்து தாம்பரம் வரைக்கும் ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து செங்கல்பட்டு வரைக்கும் கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுவுமே வந்து இதில் டிஸ்கஷனில் தான் இருக்குது. ஸோ இது இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளாம்பாக்கத்தில் புதிய பஸ் நிலையம் திறக்கப்பட்டுள்ளதால் சில வழித்தடங்களில் மாநகர பஸ்கள் இயக்கம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் போக்குவரத்து தேவையை பூர்த்தி செய்ய ரயில் போக்குவரத்து வசதிக்கான பணிகள் இன்னும் முடியாமல் உள்ளன. ஸோ ஓகேங்களா. பயணியர் போக்குவரத்து மற்றும் சரக்கு ரயில் போக்குவரத்துக்காக ஆவடி ஸ்ரீபெரும்புதூர் கூடுவாஞ்சேரி வழித்தடத்தில் 58 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதை அமைக்கப்படும் என 2013 அறிவிக்கப்பட்டது. அதாவது இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2013 வந்து அறிவிச்சிருக்காங்க. எதுக்குன்னா அந்த சரக்கு ரயில் போயிட்டு வரதுக்காக. சரிங்களா. ஸோ ஏற்கனவே சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கப்பட்டு ரயில்வேயின் ஒப்புதல் பெறப்பட்டது. இதையடுத்து விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி கடந்த ஆண்டு துவங்கி தற்போது நிறைவடைந்துள்ளது. ஸோ இப்போதான் இது வந்து அதுக்கான திட்ட அறிக்கையை ரெடி பண்ணுற அந்த ஒர்க் வந்து இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் அதாவது நிறைந்துள்ளது. 234 பக்கத்திற்கு திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. மொத்த திட்ட மதிப்பீடு, நிலம் தேவை, ரயில் நிலையங்களின் அமைவிடங்கள், பயணியர் எண்ணிக்கை உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் 234 பேஜுக்கு வந்து அவங்க வந்து திட்ட அறிக்கை ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, மொத்தம் எவ்வளோ பேசஞ்சர் அதில் ட்ராவல் பண்ணுவாங்க, ஸோ எவ்வளோ இடம் தேவைப்படும், இதோட செலவு மொத்தம் எவ்வளோ ஆகுன்றதை டீட்டெயிலாக இந்த திட்ட அறிக்கையில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது குறித்து தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கூறியதாவது, அதாவது ஆவடி ஸ்ரீபெரும்புதூர் கூடுவாஞ்சேரியை இணைக்கும் வகையிலான புதிய ரயில் பாதை திட்டம் மிகவும் முக்கியமானது. சரிங்களா. இதற்காக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 58 கிலோமீட்டர் தூரம் உடைய இப்புதிய ரயில் பாதைக்கு தனியாரிடமிருந்து 57.19 ஹெக்டேர், அதாவது 141.31, அதாவது 31 ஏக்கர் நிலம் உட்பட 299 ஏக்கர் நிலம் கையகப்படுத்த உள்ளது. சரிங்களா. தனியார்கிட்ட இருந்து மொத்தம் 141 ஏக்கரும், ஸோ கவர்மெண்ட்டுடைய இடம் இருக்கு இல்லையா, மொத்தமாக சேர்த்து 229 ஏக்கர் நிலம் வந்து கையகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆவடி, வயலாநல்லூர், திருமழிசை, தண்டலம், ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லக்கோட்டை, ஒரகடம், நாட்டரசன்பட்டு, கூடுவாஞ்சேரி, இருங்காட்டுக்கோட்டை ஆகிய 10 இடங்களில் ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. அதாவது நான் சொன்னேன் இல்லையா, அந்த வழித்தடத்தில் இந்த 10 ஸ்டேஷன் வந்து இருக்க போகுது. இந்த திட்டத்தில் ஆண்டுதோறும் 43.51 லட்சம் பேர் வந்து பயணிப்பர் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 43 lakhs people வந்து இந்த ட்ரெயின் நம்ம கொண்டு வந்தோம்னா இதில் ட்ராவல் பண்ணுவாங்கன்ற மாதிரி ஒரு இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆட்டோமொபைல் உட்பட பல்வேறு வகையான தொழிற்சாலைகளும் இந்த வழித்தடத்தில் இருப்பதால் சரக்கு போக்குவரத்துக்கும் நல்ல வாய்ப்பு உள்ளது. நிலம் கையகப்படுத்துதல் உட்பட அனைத்து வகை செலவுக்கான மொத்த மதிப்பீடு 3136 கோடி ரூபாய். அதாவது ஸோ இந்த வழித்தடத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. ஸோ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இருக்கிறதுனால அதுக்கு வந்து சரக்கு போக்குவரத்துக்கு வந்து கண்டிப்பாக இந்த ரூட் வந்து கொஞ்சம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரி திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆகிற பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3136 கோடி ரூபாய் ஆகுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ரயில் பாதை கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ள மட்டுமே 945 கோடி, 945.78 கோடி. அதாவது அந்த வழித்தடத்தை அமைக்கிறதுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 945 கோடி வந்து செலவாகுன்ற மாதிரி இதில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டப்பணிகளை அடுத்த 5 ஆண்டுகளில் முடிக்க இலக்கு நிர்ணயித்துள்ளோம். இந்த ரயில் பாதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்குள்ள கொண்டு வரணுன்ற மாதிரி இந்த திட்டத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இருப்பினும் பெரிய அளவிலான நிதி மற்றும் நிலம் கையகப்படுத்துவதில் மாநில அரசின் ஒத்துழைப்பு மிகவும் முக்கியம், அவசியம். ரயில்வேயுடன் தமிழக அரசு இணைந்து பங்களிப்பு செய்தால் இந்த திட்டத்தை விரைந்து நிறைவேற்ற முடியும். இவ்வாறு அவர்கள் கூறினார். அதாவது ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து ரொம்ப அதிகமான பட்ஜெட் தேவைப்படுறதுனாலையும் சில நிலங்கள் அந்த வழித்தடத்தில் வந்து நிலத்தை வந்து கையகப்படுத்துறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய ஒத்துழைப்பு வேணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து தமிழக அரசுமே கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் இந்த ஒர்க்கை வந்து சீக்கிரமாக முடிக்க முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருவள்ளூரையும் இணைத்தால் நல்லது. திருவள்ளூர் ரயில் பயணியர் சங்கத்தின் செயலர் பாஸ்கர் கூறியதாவது: புறநகர் பகுதிகளில் மக்கள் தொகையும் குடியிருப்புகளும் பல மடங்கு அதிகரித்துள்ளன. ஆவடி, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரி புதிய ரயில் பாதை திட்டம் சென்னை மற்றும் புறநகர் பகுதி குடியிருப்புகள் மற்றும் தொழிற்சாலைகள் இணைக்க முக்கியமானது. இனியும் தாமதம் செய்யக்கூடாது. மாநில அரசு உதவியுடன் போதுமான நிலத்தை கையகப்படுத்தி இத்திட்டத்தை விரைவுபடுத்த ரயில்வே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். அதாவது அந்த ஆவடி, திருவள்ளூர் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சங்கத்துடைய தலைவர் வந்து பாஸ்கர், அதாவது செயலர் பாஸ்கர் கூறி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது அந்த இடத்துல வந்து மக்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகம். ஸோ அதுக்கான ரயில்வேயுடைய தேவை ரொம்ப, ட்ரெயினோட தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஸோ இந்த திட்டத்தை வந்து சீக்கிரமாக கொண்டு வரணும். இதுக்கு தமிழக அரசு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ இடம் இதுக்கு தேவையோ அதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அது சொல்லியிருக்காங்க. திருநின்றவூர் ரயில் பயணியர் பொதுநல சங்க தலைவர் முருகையன் கூறியதாவது, அவர் சொல்லியிருக்காங்க, திருநின்றவூர் ரயில் பயணியர் பொதுநல சங்க தலைவர், முக்கிய பகுதிகளை இணைந்து புதிய ரயில் வழித்தடங்களை உருவாக்கினால் தான் சொந்த வாகனங்களின் பயன்பாடு குறைந்து பொது போக்குவரத்து வசதியை மக்கள் பயன்படுத்துவர். அதாவது இந்த மாதிரி அந்த ஃப்ரீக்குவெண்ட்டாக வழித்தடத்தை வந்து அரசாங்கம் வந்து மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தா மட்டும்தான் மக்கள் வந்து அவங்களுடைய சொந்த வண்டியை யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? ஸோ அதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க.
பொது போக்குவரத்து வசதி மக்கள் பயன்பெறும். ஆவடி ஸ்ரீபெரும்புதூர் கூடுவாஞ்சேரி புதிய ரயில் பாதை திட்டம் திருவள்ளூரையும் இணைத்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் ஸ்ரீபெரும்புத்தூரில் இருந்து பரந்தூர் புதிய விமான நிலையம் மற்றும் காஞ்சிபுரத்தை இணைக்கும் வகையிலும் இந்த ரயில் பாதை திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் இவ்வாறு கூறினார். அதாவது இந்த TrainRoute வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தையும் லிங்க் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் அதை பற்றி டீட்டெயிலாக இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, முன்னாடியே நான் சொன்ன மாதிரி டிஜிட்டல் சிக்னேச்சர் வந்து நம்ம வந்து கஸ்டமர்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து ஆஃபரில் போயிட்டுருக்கு. இது ஆல்ரெடி நான் ப்ரிப்பேர் பண்ண அந்த பிபிடி. ஸோ அதனால் இதில் வந்து ப்ரைஸ் வந்து இதில் இருக்கிறது கிடையாது. ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு வந்து 1300 இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்போம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு ஷேர் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆஃபர் நீங்கள் அவைல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு 1 இயருக்கு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 1300, சரிங்களா? ஸோ அதுக்கு கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். அது நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி, thank you. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கவர்மெண்ட் ஜாபு இல்லை ஏதாச்சும் ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணணும், ஸோ எனக்கு வந்து சிஸ்டம் இல்லை, எனக்கு நீங்கள் அப்ளை பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிங்கன்னா, ஸோ அதுக்குமே நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளுடைய சேனலில் ஜாப் ரிலேட்டடான, கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வருது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து வீடியோ ரெடி பண்ணி நம்ம மக்களுக்கு ஷேர் பண்ணுறோம். அதுலேயும் உங்களுக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, thank you.